ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய நாள் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளானது வந்துருச்சு. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமான எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த சிறப்பான நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள் நடக்க உள்ளது. ஸோ இன்றைய நாள் நடக்குகின்ற இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமான மனதார நினைத்து இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமான எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த முக்கியமான சிறப்பான பிரதோஷ நாளில் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்றைய நாள் விடியற்காலை எழுந்து நீராடி குளித்து முடித்துவிட்டு தூய ஆடை அணிந்து நெற்றியில் சைவ சின்னங்களை தரித்து கொள்ள வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா முழு உபவாசம் இருந்து படுக்கையில் படுக்காமல் சிவ புராணம், சிவ நாம வழிகளை படித்து கொண்டு சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்து விட்டு சிவனோட சைவ சின்னங்களை உங்கள் நெற்றியில வைத்து கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக இன்றைய நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனதார சிவபெருமான நினைத்து முழுமையாக நீங்கள் விரதம் இருக்கணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தவித படுக்கையிலும் படுக்காமல் இருக்கணுங்க. அதே போல் நீங்கள் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவ புராணம், சிவ நாமவழிகளை படித்து கொண்டு உச்சரித்து கொண்டே இருக்கணுங்க. அதே போல் உங்களுடைய மனது பார்த்தீங்கன்னா முழுமையாக சிவ சிந்தனையோடு மட்டுமே இருக்கணுங்க. சிவனை மனதார நினைத்து வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே முக்கியமாக தீர்ந்து போயிடும். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாலையில் சூரியன் அஸ்தமான 4 நாழிகைக்கு முன்பு மீண்டும் குளித்து தூய ஆடை உடுத்தி நெற்றியில் திருநீர் பூசிக்கொள்ள வேண்டுங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய இல்லத்தில் சிவ லிங்கமும் நந்தியும் கற்படிகமாகவோ அல்லது விக்கிரமாகவோ இருப்பின் அவற்றுக்கு அபிஷேகம் செய்து வில்வ தளத்தால் அர்ச்சனை ஆராதனை செய்ய வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா மாலை பிரதோஷ வேளையில பார்த்தீங்கன்னா சிவ ஆலயத்திற்கு சென்று சிவ பெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறும் ஹன்யாச ருத்ர ஜபத்துடன் கூடிய அபிஷேகத்தை கண்குளிர காண வேண்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் கண்டிப்பாக சிவ ஆலயத்துக்கு சென்று சிவனை கண்டிப்பாக வழிபட வேண்டுங்க. அதே போல் சிவனுக்கு நடைபெறுகின்ற அந்த அபிஷேகத்தை நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நந்தி தேவருக்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலையை கண்டிப்பாக அணிவிக்க வேண்டுங்க. மாவினால் அகல் விளக்கு செய்து தூய்மையான பசு நெய் விட்டு விளக்கேற்ற வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கார அரிசியில் வெல்லம் கலந்து நந்தி தேவருக்கு நிவேதனமாக வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தீபாராதனை வேளையில பார்த்தீங்கன்னா நந்தி தேவரின் இரு கொம்புகளுடைய சிவ பெருமானை கண்டு ஹரஹர என்று கூறி வணங்கணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் ஆலயத்தை வலம் வரும்போது அப்பிரதட்சணமாக வர வேண்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவபெருமான் ஆலயத்துக்கு செல்லும்போது சிவபெருமானுடைய ஆலயத்தை வலம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த முக்கியமான பிரதோஷ நாளில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் சிறப்பாக அபிஷேகம் நடைபெறும். இதனுடைய பிரதோஷ காலம் பார்த்தீங்கன்னா மாலை 5:45 முதல் 6:30 மணி வரை இது நடைபெறுங்க. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலயத்தை வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இதனை கண்டு தரிசிப்பது மிகப்பெரிய புண்ணியமாக சொல்லலாங்க. ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் எல்லாரும் சிவன் கோயிலுக்கு செல்லும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு புண்ணியமான விஷயத்தை கண்டு தரிசித்து கொள்ளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவ ஆலயங்களில் வேத பிரயாணத்துடன் முதலிலும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமுறை பிரயாணத்துடன் இரண்டாவதும் நடைபெறுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாதஸ்வர மங்கள இசையுடன் மூன்றாவதுமான 3 முறை ஆலய வலம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இறைவனையும் இறைவியும் ஈசான திக்கில் இருள் தள செய்வார்கள். அப்போது காண்பிக்கப்படும் கற்பூர ஆரத்தியை கண்டு தரிசிப்போருக்கு மிகுந்த பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவ தரிசனம் முடிந்ததும் இருவருக்காவது அன்னமிட்டு அதன் பிறகு உண்பது சிறப்பு என்று சொல்லப்படுது. ஸோ நந்தி தேவருக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்யும் போது எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்றவை தரலாங்க.
ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை நந்தி தேவருக்கு கொடுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அபிஷேகம் முடிந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல் பூ சாத்திய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்து கொள்வது நமக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா உற்சவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் இவைகளை கொடுக்கலாங்க. பூஜை நடக்கும்போது ஸ்வர்ண அபிஷேகம் செய்யும் போது நம்மிடம் உள்ள தங்க நகைகளை கொடுத்து உற்சவருக்கு சாத்த சொல்லி தீபாராதனை முடிந்த பின் அந்த நகைகளை வாங்கி அணிவது மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நந்தி தேவருக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் செய்யும் போது பச்சரிசியுடன் வெல்லம் கலந்து நந்தி தேவருக்கு முன் வைத்து நெய்வேத்தியம் செய்து கொள்ள வேண்டுங்க. நந்தி தேவருக்கு தீபாராதனை முடிந்த பின்பு பார்த்தீங்கன்னா மூலவருக்கு தீபாராதனை நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தி தேவரின் பின்பக்கத்தில் இருந்து இரண்டு கொம்புகளின் இடையில் தீபாராதனை பார்த்தால் சகல தோஷமும் பாவமும் நீங்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூலவருக்கு தீபாராதனை முடிந்த பின்பு நந்தீஸ்வரர் காதில் யாரும் கேட்காதபடி தன்னுடைய குறைகளையும் வேண்டுதல்களையும் அவரிடத்தில் கூற வேண்டுங்க. இப்படி நந்தி காதில் 12 பிரதோஷ பூஜை அன்று கூறினீங்கன்னா அது எல்லாமே அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 13வது பிரதோஷ பூஜை அன்று சொல்லும்போது நீங்க சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே நிறைவேறிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. நந்தியின் காதில் வேண்டாதவற்றை கூறுதல் கொடிய பாவ செயல் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பக்தர்களாகிய நீங்க இந்த மாதிரி ஒரு செயலை செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நந்தி பகவானை தொடாமல் தூரத்தில் நின்று அடுத்தவர் காதில் விழாமல் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லணுங்க. உற்சவருக்கு நெய்வேத்தியம், தீபாராதனை இவைகள் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பால், வெல்லம் கலந்த அரிசி, பஞ்சாமிர்தம் இது எல்லாமே நீங்க கொடுக்கலாங்க. இப்படி நீங்க தருவதாலும் அதே போல மற்றவர்கள் கொடுப்பதை வாங்கி உண்பதினாலும் உங்களுடைய தோஷம், துன்பம், பாவம் இது எல்லாமே நீங்கி உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உற்சவர் உள்வீதி உலா வரும்பொழுது ஒவ்வொரு திசைகளிலும் தீபாராதனை செய்யும் போது இறைவனை வணங்கி அவருடைய திருநாமங்களையும் சிவபுராண பாடல்களையும் சொல்லிக்கொண்டே அல்லது பாடிக்கொண்டே வரணுங்க. இதனால் தோஷம், பாவம், கஷ்டம் நீங்கி நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க.
உற்சவர் உள்வீதி உலா முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் செய்த பின்பு கோவிலின் உள் சென்று விடுவார். அப்போது நெய்வேத்தியம் செய்த சுண்டல், பொங்கல் போன்றவற்றை கொடுக்கலாங்க. அல்லது கொடுப்பதை வாங்கி சாப்பிடுவது நல்லது. அது மட்டும் இல்லைங்க, உற்சவருக்கு அர்ச்சனை செய்வது நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷ நாளன்று பார்த்தீங்கன்னா கூடியவரை உபவாசம் இருந்து வர வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தரிசனம் முடிந்த பிறகு பால், பழம் மட்டும் அறிந்து வெறும் தரையில் படுத்து உறங்கினால் பிரதோஷ பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த முக்கியமான பிரதோஷ நாளில் சிவபெருமானை எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.